மதிவாணன்.
மதிவாணன். சரி சரி.
மதிவாணன் மதிவாணன். மாமா வீட்டுக்கு தான் வந்தேன்.
ம்.
எனக்கு கமாண்ட் தெரியல சாசா. நான் இது காருக்குள்ள ஏறினா தெரியும்.
ஓ, பிரைட்னஸ் தெரியாது. ம்.
ஆமா.
ஏதாவது நிழல்ல நின்னாதான் தெரியும்.
எப்படி?
நிழல்ல நில்லுங்க. போனை நிழல்ல காட்டுங்க, அப்பதான் தெரியும்.
இந்த ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், கார் ஏறிங்க.
ம். காரியாம்பட்டியா சொல்லியிருக்கலாமே. ரமலான் நோன்பு முடிஞ்சு ஷவ்வால் மாதம் 6வது நோன்பு வைக்க வேண்டும். ஓ சரி சரி, நான் அதை பத்தி எனக்கு தெரியாது. காரியாம்பட்டிக்கு வந்திருக்காங்களாம். ரகுபதி இனிய மாலை வணக்கம் சொல்றாங்க ஜிஜி ஐயா. என்னாச்சு என்னாச்சு? கோல்டு நண்பா வணக்கம் சொல்றாங்க அருண். இஸ்மாயில் அண்ணா ஹாய் போட்டிருக்காங்க. இஸ்மாயில் ஹாசனுக்கு இனிய மாலை வணக்கம் சொல்றாங்க ஜிஜி ஐயா.
சரிங்கக்கா, சரிங்கக்கா. ஆ ஓகே ஓகே ஓகே, பார்த்துக்குங்க. நான் வந்து அடிக்க இருக்கேன். அப்படியே படிக்குமா, எனக்கு ஏதாச்சும் மெசேஜ் போட்டு மட்டும் சொல்லுமா. அருண் ப்ரோ வணக்கம், இஸ்மாயில் ப்ரோ வணக்கம். போலாம்ப்பா. வண்டி சூப்பரா இருக்கும். உன்னையும் கூட்டி போயிருக்கலாம். மிஸ் பண்ணிட்டாமா, நாளைக்கு போகும்போது வந்துக்கலாம். டேய் என்னடா ஒரு நிமிஷம். டேய் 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 டேய், நான் உன்னை ஒண்ணு இங்க பாரு.
சட்டைக்கு
டேய் இருடா, எதுக்குடா இப்ப சண்டை கூப்பிடுற?
சட்டைக்கு
டேய் இன்னைக்கு தானே உன்னை பாக்குறேன். நீ யார் யார் ஒத்துக்குள்ளடா?
சண்டை போட்டே இருக்கிறவங்க
ஐயோ கடிச்சிட போகுது.
இல்ல பாரு சண்டை கட்டுறானாமா. டேய் இங்க பாருடா, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
பாரு.
ஆட்டுக்குட்டியா?
மேல
இல்ல வந்ததுல இருந்து முட்டிட்டே இருக்கானாமா.
நான் பேரு நினைச்சுக்கோங்க.
இங்க பாரு, இங்க பாரு என்ன
பாசம் பாசம் பாசக்காரன் பாசக்காரன்.
சண்டை போட வந்து கடிக்குது.
கடிக்குதா?
ம்.
சண்டைக்கு வரலன்னா கடிக்குதாப்பா இது?
ராதா இருங்க, எங்க கிளம்புறீங்க ராதா?
அடே இருடா, என்ன பிரச்சனைன்னு சொல்லு உனக்கு. டேய்
யாருமே சண்டை
வந்து வராதுக்கு சண்டை போடுறானே. இருடா டேய்.
நானும் வீட்டுக்கு முன்ன இருக்கும் வீடும் எங்களுடையது சகோ.
அட பேசிக்கலாம்.
நானும் வீட்டுக்கு முன்ன இருக்க வீடு எங்களுடையது.
எப்ப இப்படி ஒரு ஆட்டுக்குட்டி பார்த்தது இல்லையாப்பா? பாசத்துக்கு பாசக்காரனா இருக்கானப்பா.
ரொம்ப பாசத்தை பொழியிறானே.
அட இன்னைக்கு தான் பாக்குறேன் இவனை.
தமிழ பாருங்க, நம்ம கடைக்கு தேவைப்படும் தூக்கிட்டு வாங்கலாம். இந்த பிள்ளை கமெண்ட போட்டு வேற
எப்ப கடைக்கு தேவைப்படும் தமிழே ஓனர் அம்மாங்கிற நீங்க காட்டுறீங்கல்ல, இங்க பாருங்க.
கடிக்காது முட்டுவது சார்.
இப்ப நான் சிவனேன்னு வர்றேன், அவன் பாரு என்ன என்ன எங்க முட்டி முட்டி தள்ளிட்டே இருக்கிறான்.
ம்.
டேய் இருடா.
வீட்டுக்குள்ள விட மாட்டேங்குது போல. எங்க வீட்டுக்கு எங்களோட.
சாசா கை கை
அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
அட வேத்துல முட்டுறான், இங்க பாரு. டேய் ஐயோ ஐயோ, இவன் கூட எப்படி இவ்வளவு நேரம் சமாளிச்ச இன்னைக்கு?
செமையா பண்ணுது.
இருடா. அட எங்க ஓனர் அம்மா தெரிஞ்ச உடனே பொலி போட்டுருவாங்க தெரியுமா தெரியாதா? பிரியாணி போட்டுருவாங்க.
முட்டி தள்ளிட்டே போகுது.
என்னப்பா ஏன் இப்படி பண்ணுது? அட இதுவரை இப்படி ஒரு ஆட்டுக்குட்டி நான் பார்த்ததே இல்லப்பா.
என் கமெண்ட் மேல ஒண்ணும் படிக்கல.
இந்த மாதிரி.
கோல்டு கிங் தம்பி எப்படி இருக்கீங்க, எந்த ஊர்ல இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க இஸ்மாயில் அண்ணா.
நான் இப்ப களிமந்தியம் எங்க ஊரு.
ஏய் பாசக்காரா.
இங்க பாரு சசா, தோர்த்து தோர்த்து ஒண்ணு சசா. ஏய் போதும்டா, நாங்க போயிட்டு வர்றோம்.
அட பாசக்காரா, என்னடா பண்ற?
இன்னைக்கு தான் உன்னை பாக்குறேன், பார்த்தேன்னு.
ம். விடாது போலயே.
என்ன என்ன பிரச்சனை? அதான் இன்ன வரல இங்க பாரு. ஏய், எங்க ஓனர் அம்மாவுக்கு தெரியாது.
என்னதான் வேணும் உனக்கு?
தெரியல என்ன வேணும்னே தெரியல. இப்படித்தான் அரை மணி நேரம் பண்ணிட்டு இருக்கானாமா.
அச்சோ, நான் ஆடுன்னு நினைக்கல.
இவனை தூக்கிட்டு வரலாம் நம்ம.
சார்ஜ் இல்ல, சார்ஜ் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
சாரி. அதே தலைய முட்டிட்டு இருக்கவும் நான் நாயின்னு நினைச்சிட்டேன், ஆடுன்னு நினைக்கல ரகுபதியை.
ம். இது என்ன புது, இது எங்க
நான் அப்புறம் தான் சரியா பார்த்தேன்.
வம்சத்திலே வராத புது வகையான ஆடா இருக்குப்பா. இது எங்களுக்கு புதுசா இருக்குப்பா.
சார்ஜ் இறங்கிருச்சு, சார்ஜ் போட்டேன். எவ்வளவு இருக்குன்னா 10 பாயிண்ட் ஆயிடுச்சு.
ஏய் ஏய், நான் கிளம்புறேன், நீ வா இந்த பக்கம் ஓரமா வா. சர்ரா நீ ஓரமா வாடா. ம், திருப்ப வண்டிய.